நீங்க ஒரு ஸ்டேட் லீடர் அண்ணாமலைங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சிக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அண்ணாமலை வந்து நல்ல விதமாவோ இல்ல வந்து நான் கோமாளித்தனமாவோ டெய்லி ஸ்டேட் லெவல்ல வந்து ஒரு பேசக்கூடிய நபரா இருக்காரு. அப்ப அதாவது இந்துத்துவ politics வந்து தமிழ்நாட்டுல பெருசா எடுபடல. நம்மளும் அந்த மாட்டுக்கறி பிரச்சனைனா, மசூதி பிரச்சனைனா, முஸ்லீம் தாண்டா பிரச்சனைனா, குண்டு வெடிப்புன்னா எதுவுமே எடுபடல. நாம மாபெரும் தலைவர் ரேஞ்சுக்கு நாம ஒரு பெரிய கோட்டாவை கொடுத்து பில்டப் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா நம்ம நின்னோம்னா அப்படிலாம் கிடையாதுடா நீ அப்படின்னு சுக்குநூறா உடைஞ்சிருமே, என்னடா பண்றது அப்படின்னா அண்ணாமலையனுடைய நிலை. இருந்தாலும் பாஜக வந்து மேல இருந்து போட்ட பிரஷர்ல தான் அண்ணாமலையை நிக்கிறார். அண்ணாமலை ஜெயிக்க கூடாதுன்னு திமுக அண்ணா திமுக வேலை செய்யறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா அண்ணாமலை ஜெயிக்க கூடாதுன்னு சொந்த கட்சிக்காரனே பாதி பேர் வேலை பார்க்கறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாமலையோட சொந்த அக்காவோட புருஷன் பேரு சிவகுமார். அந்த சிவகுமார் வந்து கரூர்ல ஒரு சாதாரண அபார்ட்மெண்ட்ல தான் குடியிருந்தாரு. ஒரு ஓட்ட பைக்ல தான் சுத்திட்டு இருந்திருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட அக்கா புருஷன் வந்து ஒரு பெரிய பங்களால குடியிருக்காரு. ஆறு ஏழு காரு புதுசா வச்சிருக்காராம். எப்படி வந்துச்சு?
இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் திரு அண்ணாமலை அவர்கள்.
அண்ணா. வணக்கம்.
நீங்க அண்ணாமலை குறித்து நிறைய விமர்சனங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தினசரி அவர் கவனத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். கோவை பகுதியில ரொம்ப ஆக்டிவா வேலை செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்காக வேலை செய்யறதுக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து கோவையில குவிந்து நிறைய வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு பூத்தையும் அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ அதுக்கு முன்னாடியே அங்க கூட்டங்கள் வந்துருது அந்த மாதிரி சொல்றாங்க. அது இல்லாம பிற வேட்பாளர்களுக்கும் அவர் தொடர்ந்து போய் பிரச்சாரம் பண்றாரு. அப்போ அவ்வளவு ஆக்டிவா இருக்கிறாரு. ஆனா நீங்க வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா அண்ணாமலை வந்து ஜெயிக்க முடியாது, அவருக்கு டெபாசிட் கிடைக்காது, இப்படி ஒரு நெகட்டிவாவே சொல்றீங்க இல்லையா? அவர் மீதான வெளிச்சம் கவனம் எல்லாம் வேற மாதிரி இருக்குது.
நெகட்டிவ் எல்லாம் நம்ம சொல்லலண்ணே, என்ன இருக்கோ அதுதான் நம்ம சொல்றோம். அடுத்தது என்ன, பூத்துக்காக போய் வேலை செய்யறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அங்க பாஜக சார்பா நிக்கக்கூடிய அண்ணாமலைக்காக பூத்துல நிக்கிறதுக்கு ஆளு கிடையாதுன்னு. பெரும்பாலான பூத்துல நிக்கிறதுக்கு ஆளு கிடையாது, ஆளு இல்ல.
கோவையில் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அது ஒரு முறை அந்த வந்து என்ன குண்டுவெடிப்பு நிகழ்ச்சியை வச்சு இவனுக்கு இந்து மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, முஸ்லீம்ஸ் எல்லாம் நாட்டுக்கு ஆபத்து, இந்துக்களுக்கு ஆபத்துன்னு இவனுக்கு ஒரு வந்து ஃபேக் ப்ரொபகண்டா ஒன்று பண்ணுனானுங்க. அதன் சார்ந்து ஒரு கூட்டம் சேர்ந்தது உண்மை அப்படின்னா அதுக்கப்புறமும் கோயம்புத்தூர்ல வந்து என்ன கண்டினியூஸா ஜெயிச்சிருக்கணும்ல. நம்ம வானதியே வந்து அதிமுக கூட கூட்டணி போட்டதுனால தானே ஜெயிச்சிச்சு. இந்த அம்மா ஒண்ணு தனியா நின்று ஒண்ணு வந்து என்ன ஜெயிக்கல.
ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட வந்து நான் தோத்து தானே போனாங்க. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து modi அலை உச்சத்துல இருக்கும் பொழுது கன்னியாகுமரி சார்பா நின்ன பொன் ராதாகிருஷ்ணன் வந்து ஜெயிக்கிறாரு.
modi அலை உச்சத்துல இருந்தது.
அப்புறம் அந்த பாஜக கூட கூட்டணியில நின்ன பாமகவுல தர்மபுரியில நின்ன சின்ன மேங்கோமணி வந்து ஜெயிக்கிறாப்ல. அன்னைக்கு கூட கோயம்புத்தூர்ல நின்ன சி பி ராதாகிருஷ்ணன் ஜெயிக்கல, modi அலை உச்சத்துல இருக்கும் பொழுது ஜெயிக்கல. அதுக்கப்புறம் பத்து வருஷம் ஆகி போச்சு. இப்போ கோயம்புத்தூர்ல அதிகமா இருக்கக்கூடியது என்னன்னு உங்களுக்கு தெரியும், தொழில் நிறுவனங்கள். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பெரும்பாலான தொழில் நிறுவனங்கள் பாஜகவை விரும்பல.
விரும்பலையா?
காரணம் கொள்ளை வரி, ஜிஎஸ்டி உட்பட கொள்ளை வரி. ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா புலம்புறாருங்க. அவர் என்ன புலம்புறாருன்னா, நான் ஒரு சின்ன கம்பெனி வச்சிருக்கேங்க, வாட்சி ரன் பண்ணிட்டு இருக்கேங்க. இங்க என்ன ஆகுதுன்னா நூறு பர்சன்டேஜ் இல்ல நாற்பது பர்சன்டேஜ் நான் வரியா கட்டணும், மீதி அறுபது சதவீதம் தான் எங்களுக்கு. அதுல நான் வந்து வாடகை தரணும், இபி பில் கட்டணும், லேபர்ஸுக்கு சம்பளம் கொடுக்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும், கம்பெனி மெயின்டெனன்ஸ் பார்க்கணும்.
கச்சா பொருட்கள் வாங்கணும்,
கூட்டி கழிச்சு பார்த்தா ஒண்ணும் இல்லைங்க, இவனுங்க வந்து ஒண்ணுமே கிடையாது.
லேபர்ஸுக்கு எவ்வளவு வருதோ அவ்வளவுதான் இவங்களுக்கு வரும்.
ஆமா, ஒண்ணுமே கிடையாதுங்க. இதுக்கு நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு எஃபோர்ட்டை போட்டு பண்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. வேணா சொல்லிக்கலாம், எப்பா இவருக்கு ஒரு கம்பெனி இருக்குப்பா, இவர் ஒரு வந்து இப்ப கம்பெனி ஓனர்ப்பா அப்படின்னு சொல்லிக்கலாங்க. தாண்டி ஒண்ணும் கிடையாது. இந்த நரேந்திர modi வந்து நாட்டை ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டான் அப்படின்னு நான் சொல்லல, பாதிக்கப்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் சொல்றாங்க கோயம்புத்தூர்ல. அடுத்ததுன்னு நீ சொன்னா நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக, அந்த திமுகவுல இருக்கக்கூடிய நிதியமைச்சர் இருக்கார்ல தங்கம் தென்னரசு, அவரை இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா தொழில்துறை அமைச்சர் இருக்கார்ல டிஆர்பி ராஜா, அவர் தான் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் தொகுதிக்கு பொறுப்பாளரும் கூட. அவரை இன்னொரு பக்கம் முன்னாள் நிதியமைச்சராக இருந்த இன்னைக்கு வந்து ஐடி ஃபீல்டுக்கு வந்து என்ன மினிஸ்டரா இருக்கக்கூடிய பழனிவேல் தியாகராஜன், இவங்களெல்லாம் அங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நடத்துறவங்களாம் இவங்களை ரகசியமா கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்து என்ன மீட்டிங் போட்டிருக்காங்க. போட்டது மட்டும் இல்லாம அவங்க பகுதி மக்கள் அங்க இருக்கக்கூடியவங்களெல்லாம் ஒரு இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி இவங்களை இவங்களை வச்சு பேச வச்சிருக்காங்க இன்னைக்கு. அது வந்து திமுகவுக்கு அவங்க கொடுக்குற சப்போர்ட்னு நான் சொல்லலை, இந்தியா கூட்டணிக்கு அவங்க கொடுக்குற சப்போர்ட். பாஜக வரக்கூடாது, பாஜக வந்தா திரும்ப நாம நிரந்தரமாக இழுத்து மூடிட்டு போயிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்மளால பெருசா வந்து தொழில ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
கிட்டத்தட்ட அவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல எங்களுக்கு இருந்த குரோத் வந்து அதுக்கப்புறம் அப்படியே போயிருச்சுன்னு சொல்றாங்க.
ஆமாண்ணே, அன்னைக்கு ஒன்பது சதவீதத்துக்கு மேல இருந்துச்சு, இன்னைக்கு மூணு சதவீதத்துக்கு கீழே வந்துருச்சு இல்ல. கேட்டா இந்து மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, பாகிஸ்தான் நம்மளை நோக்கி வருது பாருங்க. அதை தாண்டா இவங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. ஒண்ணு அடுத்தது இப்ப annamalai கிட்ட வருவோமே. அண்ணாமலைக்கே முதல்ல கோயம்புத்தூர்ல நிக்கணும்னு ஆசையே இல்லைன்னு. அண்ணாமலையே சொல்ல மாட்டான், நான் கோயம்புத்தூர்ல கண்டிப்பா ஜெயிப்பேன்னு அண்ணாமலையே சொல்ல மாட்டான். இது அண்ணாமலைக்கே தெரியும்னு. ஆனால் நீங்க ஒரு ஸ்டேட் லீடரா இருந்து ஒரு பிம்பத்தை வந்து அண்ணாமலைங்கிற ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ annamalai வந்து நல்ல விதமாவோ இல்ல வந்து நான் கோமாளித்தனமாவோ டெய்லி ஸ்டேட் லெவல்ல வந்து ஒரு பேசக்கூடிய நபரா இருக்காரு. அதை நம்ம ஏத்துக்கணும். ஏன்னா அதற்கு வந்து காசு செலவு பண்ணி இன்னைக்கு கூட பார்த்திருப்பீங்கன்னா மதன் கௌரி பத்து லட்ச ரூபாய் பணம் கொடுத்து இவனை வந்து பேட்டி எடுக்க வச்சு போடுறான் அப்படின்னா, ஆமா, அது காரணம் என்ன அப்படின்னா நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம வந்து கோமாளித்தனமே பண்ணாலும் மக்கள் மத்தியில நம்மளுடைய பேர் இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அண்ணாமலை இருக்காரு.
இன்ஃபுளுசர்,
அப்ப பாஜகவுல வந்து மேலிடம் என்ன நினைக்குதுன்னா, நல்லதோ கெட்டதோ நமக்கு இப்படி ஒரு கோமாளி ஒண்ணு கிடைச்சிருக்கு, இதையும் விட்டோம்னா அதாவது பார்ப்பனியம் அல்லாத ஒரு முகம் கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டுல, இவனையும் நம்ம விட்டோம்னா அடுத்தது ஒரு ஆள் இந்த மாதிரி சிக்கிறது நமக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப இந்த அண்ணாமலையை நம்ம ஒரு வந்து பிம்பமா காட்டணும். எதுக்கு? பாஜகவுக்கு ஒரு பிம்பமா காட்டணும். அது மட்டும் இல்லாம இவர் வந்து பார்ப்பனர் அல்லாத ஒருத்தரா இருக்காரு. அதுதான் இப்ப நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல இந்துத்துவா பெருசா வந்து எடுபடல.
அந்த அந்த politics ஏ ஈடுபடலை.
அதாவது இந்துத்துவ politics வந்து தமிழ்நாட்டுல பெருசா எடுபடல. நம்மளும் அந்த மாட்டுக்கறி பிரச்சனைன்னா, மசூதி பிரச்சனைன்னா, முஸ்லீம் தாண்டா பிரச்சனைன்னா, குண்டு வெடிப்பண்ணோம், எதுவுமே எடுபடல. இப்போ ஒரு கோமாளி ஒருத்தன் நம்ம கிட்ட சிக்கியிருக்கான். சரி, அதாவது வந்து மக்கள் தான் பெருசா ஏத்துக்காட்டினாலும் இங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க மேக்சிமம் இன்னைக்கு அண்ணாமலையை வந்து பெருசா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அண்ணாமலையை வந்து நாம வந்து கோயம்புத்தூர்ல ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல டெல்லி பாஜக இருக்கு. இருக்கு
இல்ல, ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றது எல்லா கட்சிக்காரங்களும் நினைக்கிறது என்ன?
இல்ல, டெல்லி பாஜக வந்து மத்த வேட்பாளர்லாம் ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கல. மத்த வேட்பாளர்லாம் ஜெயிக்க மாட்டாங்கன்னு டெல்லி பாஜகவுக்கு தெரியும். ஆனால் அண்ணாமலையை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுல ரொம்ப வந்து மும்முரமா இருக்காங்க. அதனாலதான் அண்ணாமலையை மிரட்டி கிரட்டி உருட்டி நீ நின்னே ஆகணும்டா மகனே அப்படின்னு சொல்லி அண்ணாமலைக்கு ப்ரெஷர் கொடுத்துதான் கோயம்புத்தூர் தொகுதியில அண்ணாமலை நிக்க வச்சாங்க. அண்ணாமலை விரும்பிலாம் நிக்கல. ஏன்னா அண்ணாமலை தெரியும், நாம மாபெரும் தலைவர் ரேஞ்சுக்கு நாம ஒரு பெரிய கோட்டாவை கொடுத்து பில்டப் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா நம்ம நின்னோம்னா அப்படிலாம் கிடையாதுடா நீ அப்படின்னு சுக்குநூறா உடைஞ்சிருமே, என்னடா பண்றது அப்படின்னா அண்ணாமலையனுடைய நிலை. இருந்தாலும் பாஜக வந்து மேல இருந்து போட்ட ப்ரெஷர்ல தான் அண்ணாமலையை நிக்கிறார். ஒன்னாச்சானே. அடுத்தது அண்ணாமலை ஜெயிக்க கூடாதுன்னு திமுக அண்ணா திமுக வேலை செய்யறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து இவங்களை வந்து எதிர்த்து நிக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை ஜெயிக்க கூடாதுன்னு சொந்த கட்சிக்காரனே பாதி பேர் வேலை பாக்குறாங்க.
அப்படியா சொல்றீங்க? அண்ணாமலைய வந்து வேலை செய்ய ஜெயிக்க கூடாதுன்னு கட்சிக்காரங்களே வேலை செய்யறாங்க.
ஆமா, அண்ணாமலையை வந்து ஜெயிக்க கூடாதுன்னு சொந்த கட்சிக்காரங்களே பாதி பேர் வந்து வேலை பார்க்க. யாருன்னா கேடி ராகவன் கோஷ்டி.
என்னங்க சொல்றீங்க? அவரை வந்து அண்ணாமலை வந்து மாநில பிரசிடென்ட், அவருக்கு கீழே நாங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், உணர்வுபூர்வமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படிலாம் தானே சொல்றாங்க.
இல்ல, அது ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாராரை பத்தி நான் பேசுறேன். நானு சும்மா கேட்டி ராகவன் கட்சிக்குள்ள வந்து நான் பார்த்துட்டு இருந்த மன்மதராசா வேலையை நீ நீ மொத்தமா எடுத்து சோசியல் மீடியாவில விட்டு அவன் வாழ்க்கையவே காலி பண்ணிட்ட. நீ ஜெயிக்கிறது அவன் விரும்புவானா?
ஆனா vanathi srinivasan கூட இருக்கிறாங்களே.
vanathi srinivasan எதுக்கு கூட இருக்காங்கன்னா மேல இருந்து எம்மா அவன் ஏதாவது தேவையில்லாம வாயக்கே விட்டுருவான், அதாவது அண்ணாமலை இஷ்டத்துக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது, நீ கொஞ்சம் வந்து பக்கத்திலே இருந்து கடிவாளம் போட்டுக்கிட்டே இரு, இல்ல இல்ல இதை வந்து அப்படி பண்ணக்கூடாது, இதை இப்படிதான் பண்ணணும், இல்ல இல்லைன்னா இப்படி செய்யணும், மேல ஏதாவது சொல்லுவாங்க. இப்படி நீ அண்ணாமலைக்கு வந்து கடிவாளமா தான் வானதி சீனிவாசனை மேல இருந்து உட்கார வச்சிருக்காங்க. வானதி அம்மா கூட சப்போர்ட் பண்ணி அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா நான் கேட்கிறேன். சரி நான் கேட்கிறேன், வானதி சீனிவாசனுக்கு வந்து செல்வாக்கு இருந்தா அந்த அம்மா தனியா நின்று ஜெயிச்சிருக்கலாமே. அந்த அம்மாவுக்கே வந்து பெருசா செல்வாக்கு கிடையாது. அந்த அம்மா கூட இருக்கிறதுக்கு காரணம் வந்து டெல்லி பாஜக. ஏன்னா நம்ம வந்து தம்பிய தனியா விட்டோம்னா அவர் வந்து பிளாப்ல வேலையெல்லாம் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு அண்ணாமலையை கட்டுப்படுத்துறதுக்காக தான் வானதி சீனிவாசனையும் கூட இருக்காங்க. ஒண்ணு. அடுத்தது இந்த இப்போ இப்போ ஒரு வேட்பாளர் ஜெயிக்கணும்னா உங்களுக்காக வந்துன்னா கூட்டணி கட்சிகள்லாம் வேலை செய்யணும். அதுதான் கூட்டணி வைக்கிறது. இப்ப இந்த பாஜக கூட கூட்டணினா யார் யாருன்னு வந்துன்னா நமக்கே தெரியும். பாமக. இந்த பாஜக கூட்டணியிலேயே ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் அதிகமா உள்ள கட்சி பாமக. இன்னைக்கு அந்த பாமக மொத்தமா அந்த அந்த வந்து இன்னும் சொல்ல போனா கோயம்புத்தூர் மாவட்டத்துல மட்டும் நாங்க வந்து பாஜகவுக்கு வேலை செய்ய மாட்டோம், அண்ணாமலைக்கு வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க.
அதான் எனக்கு புரியல. ஒரு கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்குது, கூட்டணி சேர்ந்து வேலை செய்யறோம், அது எப்படி ஒதுங்குறது சரியா election நேரத்துல?
நீங்க சொல்றபடி பார்க்கும் பொழுது கூட்டணி தர்மப்படி அது தப்பு தானே, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த விலகக்கூடிய பாமகவினர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம், நாங்க வந்து சுயமரியாதைக்காக நாங்க வந்து பாஜகவுக்காக நாங்க வேலை செய்ய மாட்டோம் அப்படி சொல்றாங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா, அதாவது கோயம்புத்தூர் மாவட்ட பாமக காரங்க கிட்ட சொல்றேன், உங்களுக்கு உண்மையாலுமே சுயமரியாதைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நீங்க பாஜக கூட்டணிக்கு வேலை செய்யாம மட்டும் விலகுனா பத்தாது, பாமகவை விட்டே விலகணும்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, அது உங்க கருத்துங்க. நான் என்ன சொல்றேன்னா, கூட்டணி கட்சி தேர்தல் வரைக்கும் கூட இருக்கணும் இல்லையா?
அண்ணாமலை அது அண்ணாமலை என்ன நினைக்கிறாருன்னா, நாளைக்கு தோத்து போயிட்டோம்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த கட்சி வேலை செய்யலைங்க, அந்த கட்சி வேலை செய்யலைங்க, இவங்க வேலை செய்யலைங்கன்னு சொல்றதுக்கு அண்ணாமலையே கூட்டணி கட்சிகளை வந்து என்ன விலக்கி விடுறதா ஒரு தகவல் வருது.
இல்ல, ஆனா என்ன சொல்றாங்க, இவங்க சொல்ற சார்ஜ் என்ன? எங்களை வந்து இந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதி கொடுக்குற கூட்டத்துக்கு எங்களை கூப்பிடல, வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு எங்களை கூப்பிடல, முக்கியமான எந்த விஷயத்துக்கும் கூட்டணி கட்சியை கூடவே இல்லை, அதனால நாங்க வந்து சுயமரியாதை காரணமாக நாங்க வந்து விலகுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு தான் ஆகணும்னு என்ன கட்டாயம் இருக்குது?
இல்ல, கூப்பிட்டு ஆகணுங்கிறது தானே ஒரு நாகரிகம். இன்னும் சொல்ல போனா வந்து கூட்டணி தர்மம். இப்ப நீங்க எப்படி இவங்க வந்து தேர்தலில் வேலை செய்யாம விலகுறது கூட்டணி தர்மத்தின்படி தப்போ, அது போல நீங்க வந்து ஒரு நீங்க ஒரு வந்து வேட்பாளரா இருந்து ஒரு வந்து சில விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது, ஐ மீன் அதாவது தேர்தல் சார்ந்த சில விஷயங்களை முன்னெடுக்கும் பொழுது நீங்க கூட்டணி கட்சிக்காரங்களை வந்து மதிக்காம மரியாதை கொடுக்காம கூப்பிடாம இருக்கிறதும் கூட்டணி தர்மத்தின்படி பார்த்தா தப்பு தானே.
சரி, ஓகே. என்ன இருந்தாலும் அண்ணாமலைக்கு அங்க ஆள் பலம் இருக்குது, பிற தொகுதிகள்ல இருந்து ஆட்களை கொண்டு வந்து வேலை செய்ய வைக்கிறாங்க. எந்த பிரச்சனைனாலும் சரி போல்டா நின்று சண்டை போடுறாங்க. திமுக காரங்கெல்லாம் அஞ்சு பேர் அடிச்சிருக்கிறாங்க.
அப்படியே வந்து ஒரு அப்படி ஃபோர்ஸா போயிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே.
அந்த ஃபோர்ஸா போறது யாருன்னா வட இந்தியர்கள் இருக்காங்கல்ல, அங் அந்த வந்துன்னா அங்க பக்கத்துல உள்ள ஃபேக்டரிஸ்ல வேலை பார்க்குற பசங்களுக்கு சரக்கை வாங்கி கொடுத்து கூப்பிட்டு வந்து நிக்க வைக்கிறாங்கண்ணே.
ம் இந்த ஆவாரம்பாளையம் விவகாரம் வட இந்திய தொழிலாளிகள் தானா?
ஆமாண்ணே ஆமாண்ணே. அடுத்ததுன்னா உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு பாஜகவை நோக்கி தான் வந்து ரவுடி பசங்க அதிகமா போய்கிட்டு இருக்கானுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஆவாரம்பாளையம் இஷ்யூலே இருந்த பசங்கெல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு சுத்தி இருக்கானுங்க. உங்களுக்கு வந்து கட்சிக்காக கட்சி வேலைகளுக்காக வரக்கூடியவன் வந்துன்னா மது பயன்படுத்துவான்.
இல்ல இப்ப சரக்கு இறக்கு வாங்கி கொடுத்தா கூட்டத்தை கூட்டு போவாங்க.
ஆனா ஆனா அவன் வந்து கஞ்சா பயன்படுத்தியிருக்கானுங்க. அங்க உள்ள பயலுக்கு கஞ்சா பயன்படுத்திருக்கானுங்க. அப்ப வந்து பல குற்ற வழக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ரவுடிகளை வந்துன்னா annamalai வந்து தனக்கு வேலை செய்யறதுக்காக அங்க என்ன பண்ணியிருக்காருன்னா களத்துல வந்து இறக்கி வச்சிருக்காரு. எப்படி தமிழ்நாடு முழுக்க வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய ரவுடிகள் எல்லாம் கட்சியில சேர்த்தாரோ.
இல்ல அது எதேச்சியா நடந்தது தானே சொல்றாங்க. அவர் பிரச்சாரத்துக்கு வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க, அவர் வர்றதுக்கு தாமதம் ஆயிருச்சு அப்படின்னு தானே சொல்றாங்க.
சரிண்ணே. இப்ப நீங்க ஒரு பகுதியில வசிக்கிறீங்க, உங்க பகுதிக்கு ஒரு அரசியல் சார்ந்த ஒருத்தர் வராரு, அது அவரை சந்திக்கிறதுக்காகவோ அவருடைய பேச்சை கேட்கறதுக்காகவோ அங்க வந்து நான் காத்துக்கிட்டு இருப்பாங்க மக்கள். அங்க அப்படி காத்துக்கிட்டு இருக்கவங்க அவங்க வந்து யாரா இருப்பாங்க?
பொதுமக்களா இருப்பாங்க,
அதான் பொதுமக்கள்லாம் எந்த பகுதியை சேர்ந்த மக்களா இருப்பாங்க?
அந்தந்த பகுதியை சேர்ந்தவங்களா
ஆனா இங்க ஆவாரம்பாளையத்துக்கு சம்பந்தமே இல்லாத முக்கால்வாசி பேர் அங்க இருந்திருக்காங்க. அவனுக்கு தான் கலவரத்தை பண்ணியிருக்கானுங்க. பத்தே முக்காலுக்கு தான் annamalai வந்து அந்த பிரச்சாரத்துக்கே வந்திருக்காரு. பத்து மணிக்கு முன்னாடி வந்து பிரச்சாரத்தை முடிக்கணுங்கிறது ரூலு, அதுதான் தேர்தல் விதிமுறை. ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூட சேர்த்து போகலாம், ஆனா அதுவே தவறு தான். ஆனா சேர்த்து போகலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கூட சேர்த்து போகலாம், தவறு தான். ஆனா ஆனா அப்ப கூட சேர்த்து போகலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
ஆமா, இப்போ எனக்கு தெரிஞ்ச சில இடங்கள்ல எல்லாம் என்ன நடக்கும்னா பத்து மணிக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க யாரும் மைக்ல பேச மாட்டாங்க, மக்கள்கிட்ட எதுவும் வாக்கு கேட்க மாட்டாங்க. இதுக்காக வந்தாச்சு, மக்களும் ரொம்ப நேரமா இதுக்காக இருக்காங்க, நிக்கிறாங்க. அப்ப நம்ம வந்து சடனா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு போனா நல்லா இருக்காதேன்னு சொல்லிட்டு வாக்கு கேட்க மாட்டாங்க, மைக்ல பேச மாட்டாங்க, லைட் பெருசா போட மாட்டாங்க. அப்படியே பார்த்துட்டுன்னா பேசாம கையெடுத்து மட்டும்தான் கும்பிட்டு போவாங்க. ஆனா பத்தே முக்காலுக்கு தான் அண்ணாமலையே வந்திருக்காரு. வந்துட்டு மைக்கை வேற பிடிச்சிருக்காரு. இப்ப அங்க இருக்கக்கூடிய வந்து அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு ஹெட்டா இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு அஞ்சு பேர் வந்து இந்த மாதிரி வந்துன்னா காவல்துறையை போயிட்டு கேட்குறாங்க, ஏங்க பத்தே முக்காலாச்சு நீங்க எப்படிங்க பேச விடலாம், இது எப்படிங்க நியாயம்னு சொல்லி கேட்குறாங்க. போலீஸ் போய் அண்ணாமலைகிட்ட கெஞ்சிருக்கு. annamalai கிட்ட கெஞ்சுற அளவுக்கு காவல்துறை வந்து ஒருத்தன் தப்பு பண்றான், தேர்தல் விதிமுறையை மீறி பண்றான், பத்து மணிங்கிறத பத்தே முக்காலுக்கு பண்றான், பத்தே முக்காலுக்கு வரான், மைக் எடுக்கிறான், அவன்கிட்ட போய் நீ சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்காம annamalai கிட்ட நீங்க போய் கெஞ்சுறீங்கன்னா அது என்னன்னு சொல்றது? அப்ப நீ தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக வேலை பாக்குறியா?
இல்ல election கமிஷன் தானே பொறுப்பு இப்போ.
ஏன்னா யார் பொறுப்பா இருந்தானே, மக்களுக்காக தானே வேலை பாக்குற. நான் கேட்கறேன், மக்களுக்காக தானே வேலை பாக்குறேன். அப்ப அங்க அண்ணா annamalai பண்ணது சரியா தப்பா? தப்பு தானே.
சரி, அதையும் கேட்கல. இதெல்லாம் கேட்க போன ஒரு அஞ்சு திமுக காரங்களை வந்து அங்க இருந்த கஞ்சா போட்டுட்டு வந்த, சரக்கு அடிச்சுட்டு இன்னும் சொல்ல போனா சாராயம் குடிச்சிட்டு கஞ்சா போட்டுட்டு வந்த சின்ன சின்ன பயில் ஒரு ரவுடி பயிலுலாம் சேர்ந்து அடி வெளுத்து இருக்காங்க அந்த அஞ்சு பேரை. காவல்துறையால ஒண்ணுமே செய்ய முடியல. இத்தனை பேர் அங்க வராங்க, பாஜகவுக்குன்னு ஒரு பெரிய கலவர பின்னணி இருக்குங்கிறப்ப எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் இல்லாம நீங்க எப்படி அங்க போனீங்க? அதாவதுன்னா நீங்க சொல்லலாம், இது என்னது அந்த இடத்துல எங்களுக்கு வந்து ஆட்கள் பற்றாக்குறை, அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பாஜகவுக்குன்னு ஒரு பெரிய கலவர பின்னணி இருக்கு, அண்ணாமலைக்குன்னு ஒரு பெரிய கலவர பின்னணி இருக்கு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் எல்லாம் நீங்க எப்படி போலாங்க? இன்னொன்னு, ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல அங்க அந்த கூட்டம் வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்த பெரும்பாலானவன் கஞ்சாவுல தண்ணி போதையில சுத்திக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு உளவுத்துறைக்கு தெரியாம போயிருச்சா? அப்படி உளவுத்துறைக்கு தெரிஞ்சிருந்தாதான் இந்த மாதிரி இங்க ஒரு வந்து பதட்டமான சூழல் இருக்கு, எவனும் சரியில்லை, எவனும் இந்த இந்த வந்து ஏரியாவை சார்ந்தவன் எவனும் இல்லை, எல்லாம் வெளியே இருந்து வந்திருக்கானுங்கன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் போட்டிருக்கோம், எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வந்திருக்குமே. ஏன் உளவுத்துறை ரிப்போர்ட் போடல, ஏன் எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ் வரல? திமுக காரங்களை வந்து அடிச்சதுக்காக நான் கேட்கல. அங்க யாரோ ஒரு நாலு பேர் போயிட்டு பத்தே முக்கால் ஆச்சு, உனக்கு அறிவில்லையா, சட்டப்படி பத்து மணிக்கு மேல இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணக்கூடாதுங்கிறது சட்டமாச்சே, நீங்க எப்படி வரலான்னு ஒரு அங்க இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் போய் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்குன்னு அவங்கள போட்டு அடிப்பானுங்களா? நான் சொல்றது புரியுதானே? ஒன்று. அடுத்தது இந்த அண்ணாமலைக்காக இந்த இன்னும் வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல வேலை பார்க்க வேண்டிய வந்து கூட்டணி கட்சிகள்லாம் பாருங்க. ஓபிஎஸ் ஓபிஎஸ் ஆளுங்க யாருமே அண்ணாமலை கூட கிடையாது அங்க, நான் சொல்றது கோயம்புத்தூர்ல கிடையாது. அடுத்தது டிடிவி தினகரன், டிடிவி தினகரன் சார்ந்த ஆட்களும் அண்ணாமலை கூட கிடையாது, அங்க பெருசா கட்சியும் கிடையாது, டிடிவி தினகரன் பெருசா சப்போர்ட்டும் அங்க கிடையாது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியனோட கட்சி, அது ஜான் பாண்டியன் கட்சி வந்து ரெண்டு மூணு மாவட்டத்துல தான் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த இவரு ஏசி சண்முகன் சொல்லிட்டு அவர் ஊர்லயே கட்சி கிடையாதுங்கிறாங்க, அவர் ஊர்லயே கட்சி இல்லையா, அந்தாலே வந்து இந்த சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் வந்திருக்காரு போல, அதான் உண்மை. அடுத்தது பாத்தீங்கன்னா சைக்கிள் சின்ன ஜி கே வாசன், இது ஏசி சண்முகத்துக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் ஜி கே வாசனுக்கும். சைக்கிள் வேணா ஓட்டலாம், புரியுதா இல்லைங்களாண்ணே? இப்படி ஒரு சூழலை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நினைக்க பாருங்க, கூட்டணி கட்சியும் உனக்காக வேலை செய்யல, நீ வேலை செய்ய விடல. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க அங்க அங்க வந்து எங்க பார்த்தாலும் அடாவடி கலவரம். இந்த மாதிரி கட்சியில வந்து உன் கூட வந்து எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்கு ரவுடிகளை கூட வச்சுக்கிற. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் வீட்டுல போயிட்டு சாயந்தர நேரத்துல அங்க போயிட்டு கதவை தட்டி அவங்க வந்து நோன்பு துறக்கிற நேரத்துல பிரச்சனை பண்ணி ஒரு பையனை வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அடிச்சு இப்ப அந்த பையன் உள்ள இருக்கான். இப்படி ஒரு பக்கத்து கெட்ட பேரு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாக்குறுதியில சொல்லியிருக்கேன் அண்ணாமலை, இந்த மாதிரி நான் வந்து என்ஐஏவினுடைய கிளை அலுவலகத்தை நான் வந்து கோயம்புத்தூர்ல ஓபன் பண்ணுவேங்கிறேன். அப்படின்னா சிறுபான்மையின மக்களுக்கு ஓப்பனா அச்சுறுத்தல் கொடுக்குறான். ஒண்ணு. அடுத்தது அங்க இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் நடத்தக்கூடிய கம்பெனிகளை வச்சிருக்கக்கூடியவங்க, அதுல வேலை செய்யக்கூடியவங்க எல்லாம் பாஜக வரக்கூடாதுன்னு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யறாங்க. அவங்களுடைய பங்களிப்போடு தான் நேற்று நடந்த இந்தியா கூட்டணியினுடைய அந்த பொதுக்கூட்டம் வந்து சிறு குறு தொழில் நடத்தக்கூடியவர்களுடைய பங்களிப்போடு தான் ஒரு மாபெரும் வெற்றியா நடந்துச்சு அப்படின்னு நான் சொல்றேன்.
ஆமா, பிரம்மாண்டமான கூட்டம் தான்.
இப்ப ஒண்ணு இல்லைண்ணே, நம்ம வந்து லேயர் லேயரா பேசியிருக்கோம். இப்ப இதுல அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு எங்கேயாவது ஒரு இடத்த நீங்க சொல்லுங்க.
சரி, ஓகே. இப்போ அண்ணாமலை ஜெயிக்க முடியாதுன்னு கூட இருக்கட்டும், அவங்களுக்கு தாங்கள் இரண்டாவது இடத்துக்கு வந்தாலே ஒரு பெரிய சக்சஸ்ன்னு சொல்றாங்க. இப்போ bjp தரப்புல சொல்றது வந்து இன்னைக்கு ஜெயிக்கிறோம் தோக்குறோம் ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம வந்து ஒரு எதிர்கட்சியா வந்துடணும், அதுக்கு அதிமுகவை காலி பண்ணணும், இரண்டாம் இடத்தை பிடிச்சிடணும் அப்படின்னு வேலை செய்யறாங்க. ஒரு பதினஞ்சு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா அடுத்தது அடுத்த எலெக்ஷன்ல நம்ம தான் ரெண்டாவது, இப்படி ஒரு வேலை செய்யறாங்க. அவங்களோட சக்சஸ் ரேட்டுங்கிறது இதுதான். இப்போ அதிமுகவை காலி பண்றதுக்கு வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லும்போது அதிமுகவால சரியாக bjp எதிர்கொள்ள முடியவில்லையோ அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்ப என்ன பண்றாங்க, அவர் வந்து இப்ப கிஷோர் கே சாமி ஒரு ட்வீட் போட்டுக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, வந்து பெங்களூர்ல வேலை செஞ்சது, அப்போ வந்து அந்த காசெல்லாம் நிறைய இவர் தான் இது பண்ணாரு, அதுல வந்து அவங்க அக்கா வீட்டுக்காரர் மூலமா நிறைய சொத்து சேர்த்துட்டாரு அப்படி இதெல்லாம் இப்படி அவதூறு செய்வதன் மூலமாக அவர் வீழ்த்திட முடியும்னு ஏடிஎம்கே கருதுதான்.
ஏடிஎம்கே வந்து அண்ணாமலை மீது வந்து அவதூறு எல்லாம் பரப்புல. இந்த விஷயத்துல நான் சொல்றேன், அதிமுகவை அவ்வளவு சீக்கிரம் அழிக்கவும் முடியாது பாஜகவில், நம்ம ஸ்டேட்ல சொல்றேன். இங்க வந்து நான் திமுக வெர்சஸ் அதிமுக தான், அதுல மாற்று கருத்தும் கிடையாது.
களம் அப்படித்தான்.
ஆமா, அதுல மாற்று கருத்தும் கிடையாது. பெருசா அந்த தாமரையால பெருசா கழட்டெல்லாம் முடியாது, தாமரை கருகி தான் போகணும். இதுதான் இங்க உள்ள விஷயம். ஆனா நீங்க பர்டிகுலரா ஒரு விஷயம் கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி அதிமுகவை சேர்ந்த கிஷோர் கே சுவாமி போட்டிருக்கிற விஷயத்த வந்து கேக்குறீங்க. என்னன்னா, நீ அரவாக்குறிச்சியில வந்து அண்ணாமலை எலெக்ஷன்ல நீ நின்ன, அப்ப அந்த எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு ஒரு ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வீதம் பணம் கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பாஜக கொடுத்த ப்ரெஷர்ல அன்னைக்கு இருந்த அதிமுகவை சேர்ந்த முக்கியமான அமைச்சர்கள்லாம் உனக்கு பதினஞ்சு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. அந்த பணமும் உன்னுடைய வளர்ப்பு தந்தையான பி எல் சந்தோஷ் மூலியமா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பிசினஸ் மேன்ட்டெல்லாம் ஒரு வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல பணம் வாங்கின. எதுக்கு? உன்னுடைய அரவாக்குறிச்சி தொகுதியில வந்து பார்க்க, அதாவது அரவாக்குறிச்சி தொகுதியில எலெக்ஷன் வேலை பார்க்கறதுக்காக வாங்கின. இதுல முக்கால்வாசி பணத்தை நீ ஆட்டையை போட்டியா இல்லையா, சத்தியம் பண்ணி சொல்றா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கிறாரு. இப்ப அதுல நம்ம ஒரு விஷயத்த நம்ம போய் பார்க்கணும்.
கோணியம்மன் கோயில்ல சத்தியம் பண்ணு,
சத்தியம் பண்ண ஆனா பண்ணாலும் பண்ணுவானே, அண்ணாமலை கூச்சப்படாம சத்தியம் பண்ணுவான். நான் சொல்ல சத்தியம் பண்ணுவான். சத்தியமும் பண்ணிட்டு யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டு அப்படியே அந்த அம்மா கல்லே விழுவாரு.
சரி, இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும்ல.
இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்க வர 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும், அதற்கு அப்புறமும் கொஞ்ச நாள் கூட, இந்த அண்ணாமலையோட சொந்த அக்காவோட புருஷன் பேரு சிவகுமார். அந்த சிவகுமார் வந்து கரூர்ல ஒரு சாதாரண அப்பார்ட்மெண்ட்ல தான் குடியிருந்தாரு. ஒரு ஓட்ட பைக்ல தான் சுத்திட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற election முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலையோட அக்கா புருஷன் வந்து ஒரு பெரிய பங்களால குடியிருக்காரு. ஆறு ஏழு காரு புதுசா வச்சிருக்காராம் சொல்றாங்க. சோர்ஸ் சொன்னாங்க. அண்ணாமலை கூட உள்ள பாஜக வச்சத சோர்ஸ் நம்ம கிட்ட சொன்னது. எப்படி வந்துச்சு? ஒண்ணு. அடுத்தது திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்துல அமரபூண்டி, புளியம்பட்டி, இந்த கிராமங்கள்ல இருபத்தி நான்கு ஏக்கர் லேண்டு இந்த அண்ணாமலையோடைய அக்கா புருஷன் சிவகுமாரால எப்படி வாங்க முடிஞ்சிச்சு?
இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம், இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு ஏக்கர், அதெல்லாம் பல கோடி ரூபாய் வரும்.
ம்
எப்படி வாங்க முடிஞ்சிச்சு? வாங்கினது மட்டும் இல்லாம அதுல அண்ணாமலையார் சேம்பர் அப்படின்னு ஒரு மாபெரும் செங்கல் சூளை நிறுவனத்தை எப்படி நிறுவ முடிஞ்சிச்சு? நிறுவனது மட்டும் இல்லாம பத்து லட்சம் யூனிட் மணலை எப்படி அங்க இறக்குமதி செய்ய முடிஞ்சிச்சு? பத்து லட்சம் யூனிட் மணல், அதுக்குள்ள போட்டோஸ் எல்லாம் உங்கள்ட்ட இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி முடிஞ்சுச்சு? மணல் மாஃபியாவுக்கு எதிராக இவன் பேசுறான். ஆனா பெரிய மணல் மாஃபியாவே அண்ணாமலையோட சொந்த அக்கா புருஷன் சிவகுமார் தான். இதுல வந்து இதுல வந்து ரெண்டு மூணு கட்சிக்காரங்க கிட்ட மாவட்ட தலைவரா போடுறேன் அப்படின்னு எண்பது லட்சத்துக்கு மேல பணம் வாங்கியிருக்கான் சிவகுமார். எப்படி? ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் மணல் மாஃபியால கொடி கட்டி பிறந்த புதுக்கோட்டையை சேர்ந்த மிஸ்டர் கரிகாலனுக்கும் அண்ணாமலைக்கும் என்ன தொடர்பு? இதே கரிகாலன் எப்படி உங்க அக்கா புருஷன் நடத்தக்கூடிய அண்ணாமலையார் சேம்பருக்கு வந்து ரொம்ப கம்மி ரூபாய்க்கு மணலை இறக்குமதி செஞ்சு கொடுத்தாப்புல. நீ உனக்கு வந்து ஈடியை விட்டுருவேன் அதை விட்டுருவேன்னு சொல்லிட்டு நீ மிரட்டினதுனாலதான் இது நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். அந்த எலெக்ஷன்ல உனக்காக அதிமுகவும் உன்னுடைய வளர்ப்பு தந்தையான பி எல் சந்தோஷ் மூலியமா வந்த பல கோடி ரூபாயை நீ அமுக்குன அந்த பணத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் தான் இன்னைக்கு அண்ணாமலையார் சேம்பர்னு ஜொலிக்குது. உன் அக்கா வீட்டுக்காரர் வந்து புது புது கார்ல சுத்துறாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் சொல்லலைன்னா கரூர்ல இருக்கக்கூடிய கட்சிக்காரங்களே நம்ம கிட்ட சொல்றாங்க. ஊழல ஒழிச்ச லட்சணம் இதுதானா? நீ ஊழல ஒழிச்ச லட்சணம் இதுதானா? எம்பி எம்எல்ஏ எல்லாம் வேணாம், நீ ஒரு கவுன்சிலரா கூட ஆகல, இப்பவே நீ ஐம்பது கோடி நூறு கோடி அமுக்கி வந்து நீ ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்குறனா இவன்லாம் எம்பி ஆனானா என்ன அவரது தொகுதி தாங்குமா? கேக்குற தொகுதி தாங்குமான? நீ கவுன்சிலராகவே ஆகல, அதுக்குள்ளார பாத்தீங்கன்னா இங்க கம்பெனிங்கிறாங்க அங்க கம்பெனிங்கிறாங்க. இதுல இவனுடைய வீட்டுக்கார அம்மா வந்து அமெரிக்கா வரைக்கும் பிசினஸ் பண்ணுது. அண்ணாமலை டப்பு ஏது மக்கள் கேக்குறாங்க. இதுல வந்து நீ சொல்ற எனக்கு வந்து மாசம் குடும்பம் நடத்துறது என்னுடைய நண்பர்கள் தான் பணம் கொடுக்குறாங்க நீ சொல்ற, நீ தான் சொல்ற வாயால. ஒண்ணு இல்லாத உன் அக்கா வீட்டுக்காருக்கு எப்படி இவ்வளவு சொத்து? அதை சொல்லு முதல்ல. How it is possible?
இப்ப களத்துல வந்து அதிமுகவும் திமுகவும் தான் இருக்குது, bjp களத்துல இல்ல, சோசியல் மீடியாவிலையும் அந்த மாதிரி ஊடகங்களையும் காட்டப்படுகிறார் அப்படின்னு சொல்றீங்க.
கோவையில அதிமுக பலமாகத்தான் இருக்குது. ஆனா வேட்பாளர் ஒன்றும் அவ்வளோ ஃபெமிலியர் கிடையாது. ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு அப்படி செஞ்சிருக்கிறாங்க என்பது ஒரு விமர்சனம் வருது இல்லை.
என்னைய கேட்டா அண்ணாமலையே டம்மின்னு தான் சொல்லுவேன். அதாவது அண்ணாமலை வந்து மீடியாவில் எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்ச முகமா இருக்கலாம். ஆனா அதுக்காக அண்ணாமலை ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர்லாம் கிடையாது. ஸ்ட்ராங்கான வேட்பாளராக இருந்தா அண்ணாமலை தான் டஃப் கொடுக்கணும். ஆனா டஃப்ல அண்ணாமலையில கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
கோவை நிலவரம் குறித்து பல்வேறு தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றிண்ணே.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.